எப்பவும் விரால் மீன் பிடிக்கிறது இரவு நேரத்தில் ரொம்பவும் சுலபமாக இருக்கும். அதனால் இந்த தடவை விரால் மீன் பிடிக்கிறத முடிஞ்ச அளவுக்கு பதிவு செய்யலான்னு நானும் என் நண்பனும் கிளம்பி வந்துட்டோம். வந்த இடத்துல ஏதோ நெளிஞ்சிட்டு இருக்கிறத பார்த்து உத்து கவனிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது அது என்னன்னு. எங்கள் கையில் இருக்க வெளிச்சத்தை பார்த்து பாம்பு எங்களை நோக்கியே வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன, ஓட வேண்டியது தான்.
வாராயா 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 வாராயா, என்னை ஒண்ணு செஞ்சிடாத. ஐயோ அம்மா, ஐயா காப்பாத்து.
பயந்து போனது பாம்பா இல்லை நாங்களான்னு தெரியல. அதனால் பாம்பு ஒரு பக்கம் போயிருச்சு, நாங்களும் விரால் மீன் பிடிக்க வேற ஒரு பக்கம் வந்துட்டோம். வந்த இடத்துல விரால் மீன் ரொம்பவும் அமைதியாக படுத்துட்டு இருந்ததை நானும் என் நண்பனும் கவனிச்சிட்டோம். அந்த மீனை ரொம்பவும் அமைதியாக பொறுமையாக பிடிக்கணும், இல்லைன்னா கண்டிப்பாக அது ஓடிரும். விரால் மீன் உடம்புல ரொம்பவும் வலுவழுப்பு தன்மை அதிகமாக இருக்கிறதுனாலேயே அதை ரொம்பவும் போராடி தான் பிடிக்க வேண்டியதாகவே இருக்குது. எப்படியோ ஒரு வழியே விரால் மீனை பிடிச்சிட்டோம். அதை கவனமாக கொண்டு போய் கோரப்பையில் போட வேண்டியது தான். கோரப்பைங்கிறது வேற எதுவும் கிடையாது, நாங்கள் மீனையெல்லாம் போட்டு வைக்கிற பையை தான் நாங்கள் கோரப்பைன்னு சொல்லுவோம். வந்த இடத்துல வேற ஏதாவது விரால் மீன் இருக்குதான்னு தேடி பார்த்ததுல எங்களுக்கே ஒரு ஆச்சரியம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பார்த்த விரால் மீன் அப்படி. இந்த விரால் மீன் பார்த்தீங்கன்னா மயில் விரால்னு சொல்லுவாங்க. இது அதிகமாக ஆற்றுல தான் அதிகமாக இருக்கும். இந்த குளத்துக்கு எப்படி வந்ததுன்னு தெரியல. சரி, வந்த விரால் மீனை பிடிக்காம விடக்கூடாதுங்கிறதுனால நாங்கள் அந்த விரால் மீனை ரொம்பவும் பொறுமையாக பிடிக்க பார்த்தோம். ஆனால் எனக்கே ஒரு ஆச்சரியம். ஏன்னா எல்லா விரால் மீன் மாதிரி அது பயந்து போகாமல் அந்த வெளிச்சத்தை பார்த்து என்கிட்டயே நேராக வந்துருச்சு. வந்த வாய்ப்பை பயன்படுத்தி ரொம்பவும் கவனமாக அந்த விரால் மீனை நான் பிடிச்சிட்டேன். நமக்கு கிடைச்ச அந்த மயில் விரால் மீன் பேருக்கேற்ற மாதிரியே ரொம்பவும் அழகாக இருக்குது. அந்த மயில் விரால் மீனை நம்ம வளர்த்த போகிறோம். ஏன்னா நம்ம அமுத்து வலையில் அமுத்தும் போது அவ்வளவு சீக்கிரம் எந்த மீனும் சாகாது.
குட்டி சவுண்டு போடாத, ஆத்த வரி ஆத்த வரி சவுண்டு போடாத.
அதனால ரொம்பவும் கவனமாக நம்ம பிடிச்ச அந்த மயில் விரால் மீனை கோரா பையில போடலான்னு பார்த்தா நம்ம கிட்ட வரமாட்டேன்னு ரொம்பவும் அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தது. ஒரு வழியாக அந்த மீனை கையில பிடிச்சு எடுத்துக்கு அப்புறம் தான் தெரியுது அதோட அழகு எப்படி இருக்குதுன்னு. நீங்களே பாருங்க. ரொம்பவும் அழகா இருக்க இந்த மயில் விரால் மீனுக்கு என்ன பேர் வைக்கலான்னு நீங்களே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இதுக்கு மேலேயும் பேசுனா இந்த பதிவு ரொம்பவும் நீளமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
போற போய் போட்டு.
அதனால அடுத்த பதிவுல உங்களை சந்திக்கிறேன்.
போனது பெருசு ரொம்ப பெருசு.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு இது போல பதிவை தவறாம பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
யார் யானா?
அடுத்த ஒரு நல்ல பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.